வர வர கொலைக்கு ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு சார். இதுக்கு முன்னாடி ஊர் சண்டை, சாதி சண்டை, மத சண்டை, ஏன் தொழில் போட்டி, குடும்ப பகை, இதுக்கெல்லாம் வந்து மாறி மாறி கொலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் ஏதோ ஒரு காரணம் இருந்துச்சு, அதுக்கு பின்னாடி ஒரு மோட்டிவ் ஒன்று இருந்துச்சு. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த வடிவேலன் ஒரு படத்தை சொல்லுவார்ல, எங்கள் அப்பங்கிட்ட கொலைன்னா என்னென்னு கேட்டேன், சும்மா போயிட்டு இருந்தவன் கழுத்தை எடுத்து அறுத்துட்டான், இதுதான்டா மகனே கொலைன்னு அந்த மாதிரி கொலையை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போது நேற்றைக்கு ஒரு சம்பவம், பெத்த பிள்ளைக்கு பெத்த அப்பன் ஒரு தீனி வாங்கி கொடுத்துருக்கேன் திங்கிறதுக்கு என்னமோ. ஆனால் பிள்ளையும் பொண்டாட்டியும் அவன் கூட இல்லை, தனியாக பிரிஞ்சு இருக்கா. அந்த பிள்ளைக்கு அதிகபட்சம் போனால் என்ன வயசு, ஒரு 5க்குள்ளே இருக்கும்னு வைங்களேன். அந்த பிள்ளைக்கு தீனி வாங்கி கொடுத்தான்ற ஒரே காரணத்துக்காக பிள்ளையோட அப்பனை அந்த கல்யாணம் அந்த அம்மா இருக்குல்ல, அவங்களோட தம்பி சேர்ந்து ஒரு 3 பேராக சேர்ந்து வெட்டி கொன்னுட்டாங்களா? கொன்னுட்டாங்க சார். இதை கேட்கறதுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்லை, அவன் சாகுறப்ப என்ன டேய் ஒரு 50 ரூபாய்க்கு தீனி வாங்கி கொடுத்தா, அதுவும் எவன் பெத்த பிள்ளையோ இல்லை, நான் பெத்த பிள்ளை, அதுக்கு என்னைய கொண்டுட்டு சார். ஏன் பிரிஞ்சு வாழ்கிறாங்க, எதுக்கு பிரிஞ்சு வாழ்கிறாங்க, எவ்வளோ நாளாக பிரிஞ்சு வாழ்கிறாங்க, யார் மேலே குத்தம், என்ன சொல்லியிருக்காங்க, என்ன அதெல்லாம் எதுவும் தெரியாது. அது தெரியறதுக்கான அவசியமும் கிடையாது. அவன் ஒரு வேளை அந்த பிள்ளைய வாங்கி கொடுத்து மயக்க மருந்து கொடுத்து கொல்ல பார்த்துருந்தா கொல்றதுல ஒரு நியாயம். இல்லை அந்த பிள்ளைக்கு தீனி வாங்கி கொடுத்து அவன் கூட கூட்டிகிட்டு போகிற மாதிரி, ஏமாற்றி கூட்டிகிட்டு போகிற மாதிரி, கடத்திக்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் நியாயம். இல்லை தூக்கி கொண்டு போய் வேறு யார்ட்டையா கொடுத்து விற்றுட்டா அவனை போடுறதுல நியாயம். இல்லை அதெல்லாம் வந்து ஒரு காரணம். அப்போ ஒரு கோபம், ஒரு வேகம், ஒரு பிள்ளைய அப்படி பண்ணிட்டானே அப்படின்ற ஒரு இருக்கும். ஆனால் இதை எதுக்கு பண்ணாங்க சார்? அந்த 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 பிள்ளையோட அம்மா எதுவும் சார், இதெல்லாம் கேட்குறப்போ பயமாக இருக்குது கொஞ்சம். எது இப்போல்லாம் எது முன்னெல்லாம் கோவப்பட்டால் அறை வாங்க, குத்து வாங்க, கடிப்பாங்க. இப்போல்லாம் கோவப்பட்டால் கொன்னுடுறாங்க. இந்த எக்ஸ்ட்ரீம் தான். இந்த ஃபஸ்ட்டு இந்த அமெரிக்க மாப்பிள்ளைகள்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டு ஹீரோம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஆளை போட்டு தள்ளிடுறது. அதனால் எவன் எப்போ என்ன பண்ணுவான்றது தெரிய மாட்டேங்குது. எதுக்கும் கொஞ்சம் யாரையும் கடுப்பேற்றாமல், யார் மனசையும் புண்படுத்தாமல் இருங்க.
இல்லைன்னா ஒரே நாளில் முடிச்சிடுறாங்க சார். யோசிக்கிறதே கிடையாது. போட்டுட்டு அவங்க மாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்குறது. சார், ஜெயிலுக்கு போகிறதெல்லாம் ஏதோ டூருக்கு போகிற மாதிரி நினச்சிட்டாங்க. ஏன்னா இப்போல்லாம் கொலை பண்ணாலுமே ஜாமீன் ரொம்ப ஈஸியாக கிடச்சிருது. பப்ளிக்காக கொலை பண்ணாலுமே ஜாமீன் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடச்சிது. அது பல எக்ஸாம்பிள்ஸை செட் பண்ணிடுது. அதனால் கோபத்தில் என்ன பண்ணிடுறாங்க, கொலை தானே இல்லை அப்படின்ற ஒரு நினப்பு வந்துருச்சு. கொலை தானே, கொலைடா நம்ம பண்ணாததா இல்லை எவனும் பண்ணாததா, பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே வந்துடுது. பத்தாததுக்கு ஏதோ கௌரவ விருதாக நினைக்கிறாங்க, போயிட்டு தானே சரண்டர் ஆகுறதுன்றது. சரண்டர் ஆகிடுறாங்க. அவங்கள ஒன்றும் செய்ய முடியும். அதனால் நம்ம கொலை பண்ணுறவங்களை வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. உசுரோடு இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.